Inaindha Kaigal. இன்னைக்கு நான் பார்க்க போகிறது 28 ஜூனோட கரண்ட் அஃபேர்ஸ் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன அப்படின்னா, the Chief Minister has announced in the Tamil Nadu Legislative Assembly that the new airport will be built in Tamil Nadu. இது எங்க அப்படின்னா option A Salem, option B Hosur, option C Namakkal and option D Krishnagiri. இதோட ஆன்சர் என்ன அப்படின்னா ஆப்ஷன் பி ஹோசூர். இது வந்து எப்படி 2000 ஏக்கர்ல வந்து பில்ட் பண்றாங்க. இது எந்த ஆக்டின் கீழ்படி வருது அப்படின்னா 110 மணி பில் ஆக்ட் கீழே இது வருது. Second question, where is the artist library and intellectual centre to be set up in Tamil Nadu? அதாவது கலைஞர் நூலகம் மற்றும் அறிவுசார் மையம் எங்கு அமைக்கப்பட உள்ளது? Option A Chennai, option B Madurai, option C Trichy and option D Tirunelveli. இதோட ஆன்சர் என்ன அப்படின்னா ஆப்ஷன் சி ட்ரிச்சி. என்னன்னு பார்த்தோம்னா கலைஞர் நூற்றாண்டு நூலகம் எப்போ ஆரம்பிச்சாங்க அப்படின்னா 15/7/2023. எங்க அப்படின்னா மதுரை. கலைஞர் நூற்றாண்டு பூங்கா எங்க ஆரம்பிச்சாங்க அப்படின்னா சென்னை. கலைஞர் நூற்றாண்டு ஏறு தழுவுதல் அரங்கம் வந்து எங்க ஆரம்பிச்சாங்கன்னா மதுரை. கலைஞர் நூற்றாண்டு உயர் சிறப்பு மருத்துவமனை வந்து கிண்டில ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. Which scheme has been brought for 1000 talented students from rural and backward areas? Option A Nannilam scheme, option B Sigaram Thodu scheme, option C Tamil Pudhalvan scheme and option D Sirpi scheme. இதோட ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் பி சிகரம் தோடு ஸ்கீம். இது எந்த ஸ்கீம் கீழே வருது அப்படின்னா நான் முதல்வன் ஸ்கீமுக்கு கீழே வருது. இது எப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா 1/3/2022ல ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இல்லை நன்னிலம் ஸ்கீம் வந்து எதுக்காக அப்படின்னா ஆதி திராவிடரோட மகளிருக்கு வந்து நிலம் வந்து சப்சிடி வழங்குறதுக்கான திட்டம் தான் வந்து நன்னிலம் திட்டம். தமிழ் புதல்வன் திட்டம் வந்து 6th to 12th வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்த பசங்களுக்கு ஹையர் ஸ்டடிக்கு மந்த்லி வந்து 1000 ருபி வந்து கவர்மெண்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணுறாங்க. அதுதான் தமிழ் புதல்வன் திட்டம். சிற்பி ஸ்கீம் எதுக்கு அப்படின்னா students in responsible police initiative, இதுக்காக வந்து தொடங்கப்பட்ட ஸ்கீம் தான் சிற்பி ஸ்கீம். ஃபோர்த் கொஸ்டின் வந்து where was the Tamil traditional martial arts training and research centre started? Option A Chennai, option B Madurai, option C Kanyakumari and option D Tirunelveli. Tamil பாரம்பரியத்தை தற்காப்பு கலை பயிற்சி மற்றும் ஆராய்ச்சி மையம் எங்கு தொடங்கப்பட்டது? இதோட ஆன்சர் வந்து option C Kanyakumari. Fifth question, which country has become the 100th member country of the International Solar Alliance? இதுக்கோட ஆன்சர் வந்து option A France, option B Spain, option C Paraguay and option D India. இதோட ஆன்சர் வந்து பராகுவே. 99th தான் ஸ்பெயினாக இருக்கு. அப்புறம் கடைசியாக ஜாயின் பண்ணது வந்து மால்டா, அது யூரோப்பில் இருக்கு. இது வந்து எத்தனாவது பிளேஸ்னா 119th பிளேஸ்ல இருக்கு. இதோட ஸ்லோகன் அப்படின்னா let us together make the sun brighter. இதுதான் வந்து இதோட slogan. Sixth question, who has won the Pen Printer Prize for the year 2024? இது option A Arundhati Roy, option B Michael Rosen, option C Colson Whitehead and option D Edward Albee. இதோட ஆன்சர் என்ன அப்படின்னா ஏ அருந்ததி ராய். இந்த பென் பிரிண்டர் ப்ரைஸ் வந்து எப்போலேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா 2009லேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இது வந்து அருந்ததி ராய் அவங்களுக்கு ஏன் கொடுத்தாங்க அப்படின்னா ஒரு 14 இயர்ஸ் பேக் வந்து காஷ்மீரில் வந்து ஒரு கலவரம் நடந்துச்சு. அதில் வந்து எங்கள் அன்ஃபிளச்சிங் ரைட் எழுதினால அந்த அவார்டு வந்து எங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. இது வந்து யாரை ரெப்ரசன்ட் பண்ணுறாங்க அப்படின்னா ஆல்வர்ட் பென்ட்ரை வந்து ரெப்ரசன்ட் பண்ணி கொடுக்குறாங்க. இவங்க யார் அப்படின்னா நோபல் ஃபார் லிட்ரேச்சர். ஓகேவா? Thank you.